அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். நேற்றைய தினம் இனிமையாக பேசி தன்மையாக பேசி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுபவன் யார் என்று பார்த்தோம். இன்று நேர் மாறாக கடுமையாக பேசி வீண் பகையை பெறுபவன் யார்? பேச்சு என்று சொன்னாலே, அதாவது வாக்கு என்று சொன்னாலே இரண்டாம் இடம்தான். பணத்திற்கும் இரண்டாம் இடம்தான், கல்விக்கும் பேச்சுக்கும் வாக்குக்கும் இரண்டாம் இடம்தான். ஒருவன் கவிஞனாக வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டாம் இடத்தினுடைய ஆதரவு தயவு வேண்டும், சொற்பொழிவாளன் வேண்டும், பொய் சொல்பவன் வேண்டும். ஆக இந்த இரண்டாம் இடத்தின் முக்கியத்துவம் இந்தந்த வகைகளில் இருக்கிறது. இப்பொழுது கடுமையான வார்த்தைகள் பேசி வீண் பகையை வளர்ப்பவன் யார்? இரண்டுக்கு உடையவன். யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் செவ்வாய் வீடு ஏற. இப்போ உதாரணமாக இரண்டு கூடையவன் சூரியன் வைத்துக்கொள்வோம். அவன் சுக்கிரன் நட்சத்திரம் ஏறி இருக்கிறான். அந்த சுக்கிரன் மேஷத்திலோ விருச்சகத்திலோ இருந்தால் செவ்வாய் வீடு. இரண்டுக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் செவ்வாய் வீடு ஏற, அவனை சனி பார்க்க, சனி பாவகிரகம் பார்க்க, செவ்வாயின் வீட்டில் அது ஒரு கெடுதல், சனியின் பார்வை அந்த கெடுதலை வளர்ப்பது, எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல். பேச்சே கடுமையாகத்தான் இருக்கும். சாதாரணமாக பேச வேண்டிய இடத்தில் கூட கடுமையாகத்தான் இவன் பேசுவான். வாங்கி வந்த வரம் அப்படி. அதனால் வீண் பகையை வளர்த்து கொள்வான். சாஸ்திரம் தெளிவுபட கூறுகின்றது. இந்த இரண்டு ஸ்லோகங்களை வைத்து நாம் கற்றுக்கொள்வது என்ன?
வாக்கு ஸ்தானாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி யார் வீட்டில் அமர்ந்தார்? குரு வீட்டில். ஆசிரியர், மறைபொருள் ஓதுதல், இது போன்ற பெரிய விஷயங்களில் ஈடுபடுவான். புதன் கவிதை, கட்டுரை, கதை இப்படி போவான். செவ்வாய் கோபமாக பேசுவான். இதெல்லாம் நட்சத்திரங்களுக்கு வந்த இடம். ஆனால் இதைவிட அந்த ரெண்டு கூடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் யார் வீட்டில் அமர்ந்தானோ அந்த பாவம் பேசும். அதேபோல் புதன் வீட்டில் பேச்சு, சுக்கிரன் வீட்டில் கவிதை, கலை, சனி வீடு. இந்த சனி நல்லவனாக இருந்தால் மிக நேர்மையான பேச்சு, கெட்டவனாக இருந்தால் இவனை மாதிரி பொய் சொல்ல ஆளே கிடையாது. சனிக்கு ஒன்று உச்சம், இல்லை என்றால் நீச்சம், இடைத்தரவு இடை கிடையவே கிடையாது, நடுத்தரமே கிடையாது. ஆக இப்படி பிரித்து பார்த்து பார்க்க வேண்டும். அத்துடன் எந்த கிரகம் பார்க்கிறது, சுபனா அசுபனா? அந்த ஜாதகத்துக்கு சுபனா அசுபனா என்று இல்லை, பொதுவான சுபர் அசுபர். குரு, வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன் சுபர்கள். இவர்கள் பார்த்தால் நல்லது. சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் பார்த்தால் தவறு. இப்படித்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, செய்தொழிலில் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதை திறம்பட செய்வீர்கள் என்று நற்பெயர் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது நியாயமான நடவடிக்கைகள் கூட இன்றைய தினம் உடனடி வெற்றியை தராது. மீண்டும் மீண்டும் அலைய வைத்து, மறுபடியும் மறுபடியும் செய்ய வைத்து மிக மிக காலம் தாழ்த்துவதாக காட்டுகிறது.
மிதுன ராசி அன்பர்களே, சற்று புதுமையான பேச்சு இன்று உங்கள் பேச்சு. உங்களது அணுகுமுறையை இன்று சற்று வித்தியாசமாக இருக்கும். இந்த வித்தியாசங்கள் ஒரு வெற்றியை வேண்டி வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறது. வெற்றி கிடைக்குமா என்றால் கிடைக்கும், வெற்றி உண்டு. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் எல்லோருக்கும் நல்லவராய் நீங்கள் இருக்கின்ற நாளாக காட்டுகிறது. இது சற்று சிரமமான காரியம்தான். எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது. எட்டு பேருக்கு நல்லவனாக இருந்தால் இரண்டு பேருக்கு கெட்டவனாகத்தான் மாறுவார்கள், வேறு வழி இல்லை. ஆனால் இன்று நீங்கள் எல்லோருக்கும் நல்லவனாக காட்சி அளிப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்ய இருக்கின்றீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் உண்டு. தேவையற்ற ஒரு விரயம் இன்று உங்களுக்கு ஏற்படும் என்று காட்டுகிறது. சற்று கவனம். கன்னிராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். இதன் காரணமாக ஒரு கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். கூடுதல் பொறுப்பை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலையும் முறையாக கையாண்டு திறமையாக செய்து முடித்து இருக்கும் இடத்தில் ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, நீங்களே எதிர்பாரா மகத்தான வெற்றியாக இருக்கும். எனவே மிக மிக நல்ல நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று பேச்சில் கவனம் தேவை உங்களுக்கு. பேசக்கூடாத பேச்சை பேசலாம், அல்லது கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். எப்படியோ பேச்சில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, இந்த வேலைக்கு இவர்தான் தகுதியானவர் என்று உங்களை உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் தேர்ந்தெடுக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, மறைமுக தாக்குதல் என்பார்கள், பின்னிருந்து தாக்குதல் என்று சொல்வார்களே, அதை போன்ற அதற்கு நிகரான ஒரு தாக்குதலை இன்று நீங்கள் அனுபவிக்கக்கூடும். சற்று கவனம். மீனராசி அன்பர்களே, எதிர்பாரா நல்ல லாபம் உண்டு. அத்துடன் புகழும் உண்டு. பணம் கிடைத்தாலே சந்தோஷம், புகழும் கிடைத்தால் அந்த ரெட்டிப்பு சந்தோஷத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.